இதெல்லாம் அனாலஜி மாதிரி இருக்கும் கேட்கறதுக்கு.
சாமி ரொம்ப குழப்பமா இருக்கு சாமி. கொஞ்சம் நெஞ்ச குழப்பம் இல்ல. நாம வச்சிருந்த எல்லா அசப்ஷனும் உடையுது அப்படின்னும் போது என்ன ஒரு முடிவுக்கு வர்றது என்ன ஏது அப்படின்ற மாதிரி எதுவுமே தெரியாத அளவுக்கு நேத்துல இருந்தே ரொம்ப குழப்பமாயிடுச்சு. இத்தனை நாள் தெளிவா இருக்கு.
பூமி பூமியில் இருக்கப்பட்ட ஒரே ஒரு துறை தான் பூமியில் இருக்கிற பொருட்கள்.
ம்.
அந்த பொருட்களை பத்தி ஒரு அறிவு, அந்த அறிவுல இருக்கிற ஒரு துறை தான் சித்த வைத்தியம்.
ஆ. ஓகே சாமி.
பூமியில் இருக்கிற பொருட்கள் வந்து என்ன, அதை எப்படி பயன்படுத்தலாம், இது ஒரு துறை.
ம். ஆ அப்படின்னு ஆ ஆ ஆராய்ச்சி. ஆ.
இதுவே பெரிய துறை.
ஆமா சாமி.
இதுல ராஜ வைத்தியர்களானவங்க, பெரிய பெரிய பேர் எடுத்தவங்க எல்லாம் இருக்காங்க.
ம் இருக்காங்க. ஓகே.
இதுல இந்த பொருள் எப்படி வேலை செய்யுது, ஏன் அது வேலை செய்யல இது வேலை செய்யுது, இது அந்த வைத்தியர்களுக்கு மேம்பட்ட நிலை.
ம். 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 ம்.
காரண காரியத்தை ஆரிய ஆராயக்கூடிய இந்த நிலையே வந்து வியப்பா இருக்கு பாக்குறதுக்கு.
ஆறாயிரங்க. ம். ஓகே சாமி. ஆமா சாமி, ரொம்ப இதுவா இருக்கு.
நல்ல வைத்தியரா இருந்தாங்க, எப்படி இவர் இப்படி எல்லாம் செய்யறாரு, எப்படி தெரியுதுன்னு சொல்லி.
ஆ. ம்.
இது வந்து செயல்நிலை. இதுக்கு காரணத்தை அறிஞ்சு இது இப்படிதான் வேலை செய்யுதுங்கிறப்ப அது இன்னும் கொஞ்சம் பெரிய பிரம்மாண்டத்தை கொடுக்கும்.
ஓகே சாமி.
இப்படி எல்லாம் இருக்கா, இது இப்படிதான் வேலை செய்யுதா, இதுதான் படைப்பின் சூட்சமா அப்படின்னு.
ம். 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 ம்.
இப்படி பூமி அப்படிங்கிற ஸ்தூல பொருள் இருக்கிற ஒரு துறையே வந்து கரை காண முடியாத பெரிய பிரம்மாண்டம்.
ம். துறையா இருக்கு. ஆ. ஆ.
ஒன்னே ஒன்று, அதுவே வியப்பு மேல வியப்ப, குழப்பத்து மேல குழப்பத்தையும் தெளிவையும் கொடுக்குது. அவ்வளவு அறிவு அதுக்குள்ளே இருக்கு.
ஓகே சாமி.
இது ஸ்தூலத்துக்கு, சூக்குமத்துக்கு அப்ப எப்படி இருக்கும்?
ம். ம். அப்ப இதுல இருந்து அதை வச்சு கணக்கு போட முடியாது. ம்.
இந்த மாதிரி இந்த வைத்தியத்துல அறிவு வருது இல்லையா, காரியம் காரணம்னு சொல்லி, இது மாதிரி இது வந்து ஒரே ஒரு திரை தான்.
ம். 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 ஒரு துறை.
பருப்பொருள் ஒரு திரை, திரை
திரை. ஆ ஆ ஓகே. ஸ்கிரீன்.
மறைப்பு, மறைப்பு ஒரு மறைப்புல இருக்கு ஏழு திரை இருக்கு.
ஓகே. ஆ மறைப்பு. ஆ.
இதே மாதிரி ஒரு மறைப்புல இருக்கக்கூடிய அறிவு தான் இது.
ஆ. ம். ம்.
அடுத்த திரையிலையும் இதே மாதிரி ஏகப்பட்ட திறந்த அறிவு இருக்கும்.
ம்.
இப்படி ஒவ்வொரு திரையிலையும் வந்து ஏகப்பட்டதற்கு ஆராய்ச்சி பண்றதுக்கு.
ஓ.
மனம்னு ஒரு திரை வரும். மனம் வந்து சூக்குமத்துல வரும்.
ம்.
மனம்ங்கிற ஒரு திரையை ஆராய்ச்சி பண்ணி அதுக்குள்ள போய் விழுந்து அதை ஆராய்ச்சி பண்ணி ஓசோ எத்தனை எழுதி வச்சிருக்காரு.
ம். ஓகே சாமி. ஆ ஆ ஆ ஆ.
பூரா மனசை பத்தி தான்.
ம்.
சைக்காலஜி மனசை பத்தி தானே.
ஆமா சாமி. ஓகே. ம்.
அது என்ன சூக்குமத்தை ஆராய்ச்சி பண்றது. இப்ப சூக்குமத்திலே காரண சூக்குமம் இருக்கு, காரிய சூக்குமம் இருக்கு.
ம். ம். ம்.
அறிவுங்கிறது இருக்கு இல்லையா, மனதுக்கு அப்புறம் அறிவு வரும்.
ம். ஆ ஓகே சாமி.
ஒருத்தனுக்கு ஏன் அறிவு நல்லா வேலை செய்யுது, ஒருத்தனுக்கு வேலை செய்ய மாட்டேங்குது, இதே யோசிச்சு இது ஒரு டிபார்ட்மெண்ட்.
ஆ வேலை செய்யுது. ஆ. ம்.
இப்படி ஏழு திரைகள்லையும் ஏகப்பட்டது இருக்கு.
ம். ம்.
குழப்பத்துக்கும் தெளிவுக்கும் அறிவு கொடுக்கறதுக்கும் ஏகப்பட்டது இருக்கு ஆராய்ச்சி பண்றதுக்கு.
ஓ.
அதனால எல்லை இல்லாத இதெல்லாம் எங்க கொண்டு வந்து முடியும்?
ம்.
இதை வச்சு என்ன பண்றது?
புரியல சாமி, புரியல புரியல. இதெல்லாம் ம்.
சரி, இப்படி எல்லாம் இருக்கு, இதை வச்சு என்ன பண்றது, என்ன ஒரு முடிவுக்கு வர்றது இதுல அப்படின்னா, இவ்வளவு அறிவு வந்துருச்சு.
ம்.
ஒருத்தன் சித்த வைத்தியத்தில் எல்லாம் தெரியுது. சித்த வைத்தியம் இந்த பூமியில படைக்கப்பட்ட எல்லாத்துக்கும் தெரியுது.
சரி. ஆ. ஓ- ஓகே. ஆ.
நான் ஒரு நாள் வந்து சொல்றேன், எப்படி உருளைக்கிழங்கு உருவாச்சுன்னு சொல்றேன்.
ம். ஓகே சாமி. உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு
ஓகே ஓகே. ஆ. ம்.
உருளைக்கிழங்கு எல்லா தாவரங்களும் எப்படி உருவாச்சுன்னு சொல்றேன்.
ஓகே. ஓகே.
இப்படி படைப்பின் ரகசியம் தெரியுதுன்னா ஏழு டிபார்ட்மெண்ட் இருக்கு இதுக்கு, படைப்புக்கு ஏழு இருக்கு.
ம். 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 ஓ. ஆ. ம்.
இப்படி எல்லாம் திரண்ட அறிவு வரும்போது வரும்போது ஒவ்வொன்றும் பெரிய பிரம்மாண்டமா தெரியும்.
ம். ம். ஓ.
இதனால என்ன லாபம்னா, இந்த அறிவுனால
ம்.
இவ்வளவு அறிவு இருக்கா, இவ்வளவு அறிவு இருக்கா, டே அப்பா டே அப்பா எப்படின்னு அப்படின்னா இந்த படைச்சவன் எவ்வளவு பராக்கிரமசாலியா இருப்பான் அப்படின்னு ஒரு உணர்வு வரும்.
ம். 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 ஒரு கேள்வி வரும்.
அப்போ இந்த அறிவெல்லாம் அற்பம், இந்த படைச்சவன் ஒருத்தர் இருக்கான், அப்ப அவன் எவ்வளவு பெரிய பராக்கிரமசாலியா இருப்பான், அப்ப அவன் மேல அன்பு செலுத்தணும், இதெல்லாம் ஆராயக்கூடாதுன்னு சொல்லி இதெல்லாம் அப்படியே நழுவி கையில இருந்து கீழே விடுவோம், ஞானம் பிறக்கும்.
ஆ. ஆ. ம்.
அதுதான் இந்த அறிவுடைய பலன்.
ஓ.
அது வரைக்கும் அவன் மேல தீராத காதல் உருவாகாது.
ம். உருவாது. ஆ.
ஒருத்தன் சூப்பர் ஹீரோவா இருந்தா அவன் மேல ஒரு பெரிய பிரியம் உருவாகும், சாதாரண மனுஷனா இருந்தா இல்ல.
ஆமா சாமி. ஓகே. ம். ம். புரியுது புரியுது.
அதனால இறைவன் மேல ஒரு எந்த விதத்திலும் சிதைக்க சிதைக்கவே முடியாத, தடம் மாறவே மாறாத ஒரு பெரிய ஈடுபாடு, ஈர்ப்பு வந்துடும்.
ம். ம். ம்.
ஏன்னா அவர் அவரோ பெரிய பராம பராக்கிரமசாலின்னு தெரிஞ்சு போயிடும், அவர் வல்லமை என்னன்னு புரிஞ்சிடும்.
ம். ம்.
ஒரு திரைக்குள்ளே இவ்வளவு அறிவு இருக்குன்னா ஏழையும் எப்படி படைச்சிருப்பாரு, அப்ப எவ்வளவு அறிவு அவருக்கு இருக்கும், அப்ப எவ்வளவு பெரியவர்.
ம். ம்.
இத்தினூண்ட தெரிஞ்சு வச்சுக்கிட்டே நாலு வைத்தியத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டே நாற்பது வைத்தியரை திட்டுறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு வைத்தியர் நாலு மருந்து தெரிஞ்சு வச்சுக்கிறான், அதுல சக்சஸா இருக்கான்.
நான் பெரியவன்ற வந்து. ம். ம்.
மீதி இருக்கிற வைத்தியரை பூரா திட்டுறான், இவன் என்ன பெரிய வைத்தியன்னு திட்டுறான். ஒரு சின்ன அறிவுக்கே, சிற்றறிவுக்கே.
கண்டிப்பா சாமி. ஆ. ம்.
அப்போ அவருக்கு எவ்வளவு அறிவு இருக்கணும்.
ம்.
இப்படி யோசிக்கும் போது தன் சிற்றறிவு மேல இருக்கக்கூடிய கர்வம் போயிடும்.
ம். ம்.
இங்க ஆணவ மலம் உடையும், அகங்காரமும் ஆணவமும் உடையும்.
ம்.
எவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டாலும் அவருக்கு ஈடு கிடையாது அப்படின்னு அவர் முன்னாடி பணிஞ்சு நிக்க வரோம்.
ம். ம்.
இப்போ வந்து நம்ம அறிவு மே ஆணவம் இருக்கு இல்லையா, நான் பெரியவன் நான் பெரியவன், அது அந்த தாட்டை சுமக்கிறதே வந்து ஒரு பெரிய தலைவலி, சுமை.
ம்.
அந்த சுமை வந்து நீங்கிடும், படிர்னு நீங்கிடும். சூரியன் வந்த உடனே இருட்டு காணாம போற மாதிரி பளிச்சுன்னு நீங்கிடும்.
போயிடுது. ம்.
அது நீங்கிறதுனால மென்டலா ஃப்ரீ ஆயிடும், சுதந்திரமா.
ஓ.
இங்கதான் ஆன்ம தரிசனம் உண்டாகும். நான்கிறதுக்கு ஒரு அசம்சன் கொடுத்து வச்சிருப்போம். நான் வந்து பெரிய புத்திசாலி, புத்திசாலி, நான் நல்லவன், நான் நல்ல மனசுடையவன், இதெல்லாம் ஒரு அசம்சன் நானுக்கு நாமளா கொடுத்து வைக்கிறோம்.
ம்.
உண்மையிலுமே நான் என்னங்கிறது அந்த அசம்சனை கைவிட்டாதான் தெரியும்.
ம். ம்.
அசம்சன் எப்ப கைவிடுவோம்னா, இது மாதிரி இதை விட பேரொளி பெருஞ்சுடர் ஒண்ணு இருக்கு, அந்த அறிவுக்கு முடிவே இல்லை அப்படிங்கிற போது நம்மளுடைய திரண்டு வச்சிருக்கிற அறிவு எல்லாம் விடும்போது நாம நிர்மலமா நிற்போம்.
ம்.
ஒண்ணுமே இருக்காது, நம்ம நமக்கு எதுவுமே இருக்காது. அப்போ நம்மளுடைய சுய ரூபம் தெரிய வரும்.
ம்.
அது வரைக்கும் அப்படியே உழண்டுட்டே இருப்போம் அஞ்ஞானத்திலேயே. அதுக்காக நேரடியா ஞான மார்க்கம்லாம் ஏற முடியாது.